Hi friends, அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்கா ஈரானை இன்னும் சில மணி நேரங்களில் முழுமையாக தாக்கப் போவதாக தற்பொழுது சர்வதேச ஊடகங்கள் மற்றும் சோசியல் மீடியாக்களில் செய்திகள் பரவிக் கொண்டிருக்கின்றன. அது சாத்தியமா? ஈரானை அமெரிக்கா ஒருபோதும் முழுமையாக தாக்க முடியாது. ஏனெனில் Iran ஒரு சிறிய நாடு அல்ல, அது ஒரு பெரிய நிலப்பரப்பை கொண்ட நாடு. மலைப்பகுதிகள், பூமிக்கடியில் மிக பிரம்மாண்டமான இராணுவ தளங்கள், பல அடுக்கான பாதுகாப்பு கட்டமைப்பை கொண்ட ஒரு அற்புதமான நாடுதான் Iran. ஈராக், லிபியா போன்ற நாடுகளில் அமெரிக்கா செய்த சாகசங்கள் போல ஈரானில் அவ்வாறு எதையும் செய்துவிட முடியாது. ஈரானுடன் அமெரிக்காவோ இஸ்ரேலோ யுத்தத்தை தொடங்கினால் அது ஒரு இரவில் முடியும் போராக இருக்காது. அது ஈரானில் சாத்தியமும் இல்லை. அப்படியென்றால் சாத்தியம் என்ன? முழு போர் ஒருபோதும் சாத்தியமில்லை, நிலப்போரும் சாத்தியமில்லை. ஆனால் குறைந்த அளவிலான தாக்குதல்களை நடத்தலாம். அதாவது குறிப்பிட்ட விமான தாக்குதல்களை நடத்துவதோடு சைபர் தாக்குதல்கள், உளவுத்துறை நடவடிக்கைகள் மூலமாக ஈரானில் குழப்பங்களை ஏற்படுத்துவது, முக்கிய இலக்குகள் அல்லது முக்கிய இராணுவ தளங்கள் அல்லது முக்கிய ஈரானுடைய இராணுவ தலைவர்கள், தளபதிகள் போன்றோரை இலக்கு வைத்து அமெரிக்காவோ இஸ்ரேலோ தாக்குதல்களை நடத்தலாம். இதனை போர் தொடக்கம் என்று கூற முடியாது. இது ஒரு போர் மிரட்டலாகவே பார்க்கப்படுகின்றது. தற்பொழுது கூறப்படுகின்ற சில மணி நேரங்களில் தாக்குதல் தொடங்க இருக்கின்றது என்கின்ற ஒரு தகவலானது ஒரு உளவியல் போராகவே பார்க்க வேண்டும். இந்த வார்த்தை ஒரு ஆயுதம். இதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால் ஈரானை தொடர்ச்சியாக பதட்டத்தில் வைத்துக் கொள்வது, தவறான முடிவுகளை ஈரானை எடுக்க தூண்டுவது, அதே நேரம் உள்நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற குழப்பங்களை தொடர்ச்சியாக முன்கொண்டு செல்வதும் குழப்பத்தை ஏற்படுத்துவதும். இதனை அரசியல் மொழியில் சொல்வதென்றால் அச்சுறுத்தல் அதிகரிப்பு தந்திரம் என்று கூறலாம். பல நேரங்களில் இந்த பேச்சு போரை குறைக்கவே பயன்படுத்தப்படுகின்றது. இந்த போரின் பின்புலத்தில் அமெரிக்காவின் உள்நாட்டு அரசியல் மிக முக்கியமான பங்களிப்பை செலுத்தும். அமெரிக்கா போரை தொடங்குவதற்கு முன் வெளிப்படையாக இவ்வாறான கருத்தியல்களை பரப்புவதன் நோக்கம் தனது நாட்டில் இதற்கு எவ்வாறான ரியாக்ஷன் இருக்கின்றது என்பதனை பார்ப்பதற்காகத்தான். Iran மீது அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய போர் ஒன்றை நடத்துவது எந்த அமெரிக்க ஜனாதிபதிக்கும் ஒரு மிகப்பெரிய அரசியல் அழிவு என்றுதான் கூற வேண்டும். அது அவர்களுக்கு ஒரு தற்கொலையாகவே முடிந்துவிடும். அதனால் முழு போர் என்பது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. அழுத்தம், மிரட்டல் போன்ற பாதுகாப்பான வழிமுறைகளை அமெரிக்கா Iran விடயத்தில் தேர்ந்தெடுக்கும். இதில் மறைக்கப்படுகின்ற உண்மை என்னவென்று சொன்னால், இஸ்ரேல் ஈரானை தன் இருப்புக்கே அச்சுறுத்தலாக பார்க்கின்றது. ஆனால் தனியாக முழு போரை ஒருபோதும் இஸ்ரேலால் ஈரானுக்கு எதிராக நடத்த முடியாது. உண்மையெனில் இஸ்ரேல் போரை ஆரம்பிக்கலாம், ஆனால் அதன் விளைவுகளை சுமப்பது அமெரிக்காவாகத்தான் இருக்கும். இதன் காரணமாகத்தான் அமெரிக்கா இஸ்ரேலை முழுமையாக தடுக்காது. அதே நேரத்தில் முழு போரையும் நடத்துவதற்கு இஸ்ரேலை அது அனுமதிக்கவும் மாட்டாது. உண்மையில் இந்த போர் ஒன்று ஏற்பட்டால் ஈரானுடைய பதிலடிக்கு அமெரிக்கா ஏன் பயப்படுகின்றது? அமெரிக்காவோ இஸ்ரேலோ ஈரானை தாக்கினால் நிச்சயமாக Iran அமைதியாக இருக்காது. ஈரானுடைய பதிலடி மிகவும் காத்திரமானதாக அமையலாம்.
இஸ்ரேல் மீது Iran மிகவும் அதிக அளவிலான ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல்களை நடத்தக்கூடும். மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க இராணுவ தளங்கள் சல்லடையாக அழிக்கப்படலாம். இவை எல்லாவற்றிற்கும் அப்பால் ஹேம்ஸ் கடல் பாதையை Iran முழுமையாக மூடிவிடும். அதே நேரம் ஈரானுடைய ப்ராக்ஸி குரூப்புகளான ஹூத்திகள், ஹமாஸ், ஹெஸ்புல்லாக்கள் மூலமாக Iran தனது ஆட்டத்தை மீண்டும் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. நிச்சயமாக ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் மீண்டும் ஒரு முரண்பாடு ஏற்படுமாக இருந்தால் அதனை நிச்சயமாக ஈரானும் தாங்காது, அதே நேரம் உலகமும் தாங்குவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாகவே இருக்கின்றது. எண்ணெய் விலை ராக்கெட் போல உயர்ந்துவிடும் உலக அளவில். உலக பொருளாதாரம் மிகவும் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்படுவதோடு அமெரிக்கா உலகின் குற்றவாளியாக பார்க்கப்படும். இதை தவிர்க்கவே அமெரிக்கா விரும்புகின்றது. அதே நேரம் மத்திய கிழக்கு நாடுகளும் இந்த போரை விரும்பவில்லை. குறிப்பாக சவுதி, கத்தார், UAE, Oman போன்ற நாடுகள் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் முரண்பாடு வருவதை ஒருபோதும் விரும்பாது. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் நேரடி போர் ஒன்று ஏற்படுமாக இருந்தால் முதலில் பாதிக்கப்படுவது இந்த நாடுகள்தான். அந்த நாடுகளினுடைய எண்ணெய், பொருளாதாரம், மக்களுடைய பாதுகாப்பு எல்லாம் முழுமையாக அச்சுறுத்தலுக்குள்ளாகும். இந்த நாடுகள் மறைமுகமாக போரை தடுக்க முயல்கின்றன. இதன் பொருட்டு பல்வேறு வகையான தூதரக முயற்சிகள் தற்பொழுது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ஒருவேளை அமெரிக்கா Iran மீது தாக்குதலை நடத்தினால் உலக எண்ணெய் வளங்கள் முழுமையாக பாதிக்கப்படும். ஏழை நாடுகள் கடுமையாக பாதிப்பை சந்திக்கும். பணவீக்கம் உலகளவில் மிகவும் அதிகரிக்கும். இதனை அமெரிக்காவும் தாங்காது, ஐரோப்பாவும் தாங்காது. இந்த நேரத்தில் அவற்றை தாங்கும் சக்தி அமெரிக்காவுக்கும் இல்லை, ஐரோப்பாவிற்கும் இல்லை. இதன் காரணமாக போர் என்பது கடைசி விருப்பமாகத்தான் இருக்க முடியும். உண்மையில் Iran தற்பொழுது தனியாக இல்லை. சீனா ஒரு புறம், ரஷ்யா ஒரு புறம் தற்பொழுது ஈரானை அரவணைத்துக் கொண்டிருக்கின்றன. எண்ணெய் விநியோகம், பொருளாதார கூட்டணி, அரசியல் பாதுகாப்பு, தூதரக ஆதரவு என்று ரஷ்யாவும் சீனாவும் தற்பொழுது ஈரானுக்கு பக்கபலமாக இருக்கின்றது. அமெரிக்கா தெளிவாக ஒரு விடயத்தை அறிந்திருக்கின்றது. Iran மீதான போர் ஒரு பிராந்திய போர் அல்ல, அது உலக அரசியல் சமநிலையை மாற்றும் என்பது அமெரிக்காவுக்கு நன்றாக தெரியும். ஆனால் சில நேரங்களில் முழு போர் என்பது ஒரு வதந்தி. முழு போர் என்பது மிக மிக சாத்தியமே அற்ற ஒன்று. ஆனால் அழுத்தம், மிரட்டல், பேச்சுவார்த்தை மூலமாக ஈரானை அடிபணிய வைப்பதற்கான முயற்சிகளை தற்பொழுது அமெரிக்கா தொடங்கி இருக்கின்றது. அடுத்த சில மணி நேரங்களில் முழுமையாக அமெரிக்கா ஈரானை தாக்கும் என்பது ஒருபோதும் சாத்தியமில்லை. மறைமுக நடவடிக்கைகள் மூலமாக, சைபர் தாக்குதல்கள் மூலமாக, அரசியல் அழுத்தங்கள் மூலமாக ஈரானை அடிபணிய வைப்பதற்காக அல்லது ஒரு ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொள்வதற்காக அமெரிக்கா முயற்சிப்பது போல்தான் தெரிகின்றது. இந்த இரவில் ஏவுகணைகள் புறப்படுமா அல்லது தொலைபேசி அழைப்புகள் புறப்படுமா என்பதனை தீர்மானிப்பது ஆயுதங்கள் அல்ல, அரசியல்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை காமெண்டில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி.